ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா காலத்துக்கும் அழியாத வரலாற்றை நின்னு பேசக்கூடிய அழியாத ஓவியங்களை கொண்ட சித்தனவாசலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சித்தனவாசலனுடைய சிறப்புகள் என்ன என்பதை வாங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரலாற்று சிறப்புமிக்க புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு தமிழகத்தில் வேறு எந்த மாவட்டத்துக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆமாங்க, பதினேழாம் நூற்றாண்டில் புதுக்கோட்டை தனி சமஸ்தானமாக தான் இருந்துச்சு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலையும் கூட தனி சமஸ்தானமாக தான் புதுக்கோட்டை விளங்கி இருக்கு. இந்த சமஸ்தானத்தை தொண்டைமான் வம்சத்தினர் ஆட்சி செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நாடு சுதந்திரம் பெற்றதுங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா நாட்டில் இருந்த சமஸ்தானங்கள் எல்லாம் ஒன்றா இணைக்கப்பட்டுச்சு. அப்போது புதுக்கோட்டை சமஸ்தானம் மட்டும் இந்தியாவுடன் இணைக்கப்படாமல் மன்னர் ஆட்சி முறையிலேயே இருந்தது. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்தியாவுக்கே சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு சொன்னாலும் புதுக்கோட்டை மக்களுக்கு சுதந்திரம் என்பதே கிடையாது. ஏன்னா அவங்க யார்கிட்டையும் எதற்காகவும் அடிமைப்படவே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு தனி சமஸ்தானம், ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு கீழே அவர்களுடைய சமஸ்தானம் வரவே இல்லை. ஆனா அதுக்கப்புறமேட்டு சுதந்திரம் பெற்று சுமார் ஆறு மாதங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி புதுக்கோட்டை சமஸ்தானம் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டிருக்கு. அப்போதைய மன்னர் ராஜகோபால தொண்டைமான் புதுடெல்லி சென்று அப்போது உள்துறை அமைச்சராயிருந்த சர்தார் வல்லபாய் பட்டேலை சந்தித்து சமஸ்தானத்தை இணைத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். அப்புறமேட்டு தான் ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தில் இருந்த புதுக்கோட்டைய தனியா பிரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி தமிழகத்தின் பதினைந்தாவது புதிய மாவட்டமா உதயமானது இந்த புதுக்கோட்டை மாவட்டம். கிட்டத்தட்ட இந்த புதுக்கோட்டை மாவட்டம் தற்போது பொன் விழாவை கடந்து பயணித்து கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட புதுக்கோட்டை மாவட்டத்துலதான் இவ்வளவு சிறப்பு மிக்க குடைவரை கோவிலான இந்த சித்தனவாசல் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சங்க கால கலை அம்சங்களுடன் கூடிய குடுவரை குடைவரை கோவில்கள், கோட்டைகள் உள்ளிட்ட பழந்தமிழரின் பெருமைகளை பறைசாற்றும் எண்ணற்ற சிறப்பு அம்சங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்துல இன்றும் நிலைத்து நின்று அனைவரையுமே வியப்பில் ஆழ்த்திருக்குன்னா உங்களால நம்ப முடியுதா? பொற்பனை கோட்டை, கொடும்பாளூர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற அகழ்வாய்வுகளை கிட்டத்தட்ட பல்வேறு பொருட்களும் பழந்தமிழர்களுடைய வாழ்வியல் நடைமுறைகளை வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்தி வலு சேர்த்திருக்குதுங்க. இவற்றுக்கு எல்லாம் மகுடம் சூட்டுவது போல் ஓவியத்தின் சிறப்பால் உலகுக்கே புதுக்கோட்டையை அடையாளம் காட்டி கொண்டிருக்கிறது இந்த சித்தனவாசல். கிட்டத்தட்ட சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிய மன்னர் ஆட்சி காலத்துல மலையை குடைந்து குடைவரை கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு. அவற்றுல இந்த சித்தனவாசலும் ஒன்று. சித்தனவாசல் குடைவரை கோவிலை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கட்டுமான பொருளும் இல்லாம மலையை குடைந்து மிகவும் நேர்த்தியாக கட்டப்பட்டு இருப்பது மிகவும் சிறப்புக்குரியது.
இங்கு இருபத்தி மூணாவது சமன் தீர்த்தங்கரர் பார்ஸ்வநாதர் சிலையும் அதன் எதிரே மகாவீர் சிலையும் கோவிலுடைய உள் பகுதியில் சமண துறவிகள் அமர்ந்த நிலையில் தியானம் செய்வது போன்ற சிலையும் வடிக்கப்பட்டிருக்கு. இதன் முகப்பு பகுதியில இரண்டு கல் தூண்களில் அருகே மற்றும் மேல் பகுதியில் இயற்கை மூலிகைகள் வரையப்பட்ட ஓவியங்கள் காணப்படுகின்றன. நடன மங்கை வரவேற்பு போன்றும் குளத்தில் தாமரை மலர்கள் மலர்ந்திருப்ப யானைகள், பறவைகள், மனிதர்கள் அந்த குளத்தில் இருப்பது போன்றும் வரையப்பட்டிருக்கு. இந்த ஓவியங்கள் தற்போது ஓரளவுதான் தெரிகிறது. இருந்தாலும் கூட அந்த காலத்துல இயற்கையா எப்படி இவ்வளவு காலமா அழியாத ஒரு சிற்பத்தை அவங்களால வரைஞ்சிருக்க முடியும் அப்படிங்கிறது இன்னும் ஆச்சரியப்படும் விதமாகவே தான் இருக்கு. இங்கு குடைவரை கோவில் மட்டுமின்றி சமணர்களுடைய படுக்கையும் மலையில அமைச்சிருக்காங்க. அதாவது படுத்து தூங்குவதற்கு என்று பாறையில் படுக்கைகள் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த செதுக்கப்பட்ட பாறைகளிலும் கூட யாரு யாருக்காக இந்த படுக்கையை செதுக்கி கொடுத்தா அப்படிங்கிற எழுத்துக்களும் பொறிக்கப்பட்டிருக்கு. படுக்கைகளின் ஒரு பகுதியில் தலையணை பயன்படுத்துவது போன்ற அமைப்புடன் மேடாக அமைக்கப்பட்டிருக்கு. இங்குள்ள சில படுக்கைகள் சுற்றிலும் உள்ள கல்வெட்டுகள் மூலம் அங்கிருந்தவர்களை பற்றிய தகவல்களும் கிடைக்கும். இது தவிர பொதுமக்களுக்கு பொழுதுபோக்கு அம்சமாக பூங்காக்களும் படகு சவாரி வசதியும் இருக்குது. இப்படி என்ன சிறப்பம்சங்கள் கொட்டி கிடக்கும் சித்தன்னவாசலை பார்வையிட சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டேதாங்க இருக்கு. நாடு முழுவதும் இருந்து மட்டுமில்லாம வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் வந்து சித்தனவாசலின் அழகை ரசிப்பதுடன் பழந்தமிழர்களின் கலைத்திறனையும் அறிந்து வியந்து செல்கிறார்கள். உண்மையில் அடுத்த தலைமுறைக்கும் பழந்தமிழரின் பெருமையை எடுத்துச் சொல்லும் சித்தன்னவாசல் காலத்திற்கும் அழியாத ஓவியம் என்றால் அது மிகையல்ல. இது மட்டுமில்லாமல் சித்தன்னவாசல் குடைவரை கோவில் சமணர்களின் வழிபாடு தியானம் செய்யக்கூடிய வகையில் அமைந்திருக்கு. இதே போல மராட்டிய மாநிலத்தில் அஜந்தா கிராமத்தில் அமைந்துள்ளது அஜந்தா குகைகள். அங்கு புத்த மத வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் சிற்பங்கள் ஓவியங்களும் அமைந்துள்ளன. அங்குள்ள ஓவியங்களைப் போலவே சித்தன்னவாசல் குடைவரை கோவிலில் வரை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் தான் தென்னிந்தியாவின் அஜந்தா குடைவரை கோவில் சித்தன்னவாசல் எனவும் அழைக்கப்படுகிறது. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த சித்தன்னவாசல் குடைவரை கோவிலில் நாமும் ஒரு அழகை ரசித்து வியந்த நாளாகவும் உள்ளது.